ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மலேசியர் தாங்க. மலேசியரில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, கதிரேசனுடைய சொத்தை வந்து ஆட்டிய போடுறதுக்கு வந்து எப்படா வந்து இந்த மல்லி வீட்டிலேருந்து வந்து அங்கே போகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் வந்து போட்டு வச்சுருந்துருந்தாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சூப்பர் மார்க்கெட் வந்து போகிறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அங்கே போயிட்டு வந்து ஒரு பிரச்சனையில் வந்து மாட்டியிருப்பாங்க. எப்படியோ வந்து நிஷா வந்து இந்த வழியாக தானே வந்து வருவா அப்படின்றது எல்லாத்தையுமே வந்து கேதர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கண்டிப்பாக வந்து இது வந்து பக்காவான ஸ்கெட்ச் போட்ட ஒரு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லாவே வந்து தெரியுதுங்க. ஏன்னா விஜய் வந்து எங்கெங்கே போகிறான், விஜய்க்கு வந்து யார் யார் வந்து குடைச்சல் கொடுத்துட்ருக்காங்களா, குடைச்சல் கொடுக்கட்டும், அவங்க கொடுக்குற வரையும் கொடுக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து குடைச்சல் வந்து நின்ற அப்புறம் நம்ம வந்து கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு பக்காவான பிளானில் தான் வந்து இந்த ரகு வந்து பிளான் பண்ணி வந்து வச்சுருக்காரு போல் இந்த சுடரை. கண்டிப்பாக வந்து இவங்க வந்து பெரிய ஒரு கேம்லிங் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் வந்து நல்லாவே வந்து தெரியுது. ஏன்னா வந்து பத்து சவரன் நகை வந்து அடிச்சுட்டு போனவ, அதுக்கப்புறம் வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எண்பது கோடியை வந்து அசால்ட்டாக வந்து அடிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு கட்டுக்கதையாக தான் இருக்கணும். இவங்க வந்து காசுக்காக வந்து இதை வந்து பண்ணல, தெளிவாக வந்து தெரியுது. ஸோ அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜயுடைய சந்தோஷத்தை வந்து கெடுக்கணும் அப்படிங்கிறதுல தான் வந்து இவங்க வந்து தீவிரமாக வந்து இருக்கார் ரகு அப்படின்றது வந்து தெளிவாக வந்து தெரியுது. ஆனால் சுடருக்கு வந்து பார்த்திங்கன்னா காசு மேலே வந்து பைத்தியமாக தான் வந்து இருக்காங்க. ஸோ காசு இருந்தால் தான் வந்து எதுனாலையும் வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரிய வருது. அப்படி இருக்கும்போது என்ன தான் வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா கதிரேசனுக்கு வந்து மொட்டை அடிச்சுட்டு வந்து போகிறதுக்கு வந்து தெளிவாக வந்து ரெடி ஆகிட்டாங்க சுடர் இருந்துட்டு. அப்படி வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மல்லியவே வந்து மல்லி நில்லு, அங்கேயே வெளியவே நில்லு, உள்ளே இது வந்த உனக்கு வந்து அவ்வளோதான் வந்து மரியாதை அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னடா இது, என்ன மல்லியவே வந்து இந்த மாதிரி வந்து கேட்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து கோபம் வந்து வருது. ஆனால் இருந்தாலையும் வந்து என்ன பண்ணுறது, அந்த இடத்துல மல்லியை வந்து கேட்டாலே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, மல்லிக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம விஜயை வந்து கேட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல விஜய் இருந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அவர் நடந்த ஒரு உண்மையை வந்து சொல்கிறதுக்காக வந்து வெயிட் பண்ணுங்கள், அங்கே என்ன நடந்ததுன்னு முதல்ல வந்து தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் வந்து வாய்க்கு வந்தபடி வந்து என்ன வேணாலும் வந்து பேசிடுவீங்களா, முதல்ல என்ன நடந்தது ஏது நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சுக்கோங்க. இப்படி தான் வந்து நானும் வந்து இருந்தேன், இப்படி வந்து தெரியாமல் தான் வந்து அந்த நிலைமைக்கு வந்து ஆளாயிருக்கேன். ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம வந்து பொறுமையாக இருந்து ஹேண்டில் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்துலையுமே வந்து நாம் வந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விஜய் வந்து சொல்லி சொல்கிறாருன்னா அது வந்து எங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து ஷாக்கிங்கான விஷயமா வந்திருக்கு. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வந்து கதை வந்து சொல்லி சொல்ல போகிறீங்க, என் பொண்ணை தவிர வந்து உங்களுக்கு வந்து வேறு என்ன வந்து ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கதிரேசன் வந்து கேட்குறாரு, என்ன இது உன் பொண்ணு தான் வந்து முக்கியமாக, அப்போ எங்கள் உயிரெல்லாம் வந்து என்ன இதுவா அப்படிங்கிற மாதிரி வந்து மல்லி வந்து யோசிக்கிறாங்க. தெரியுதா? ஆனால் இருந்தாலையும் வந்து விஜய் இருந்துட்டு என்ன சொல்கிறாரு அந்த இடத்துல, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, வீட்டுக்கு வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து வந்துட்டாங்க, அவன் வந்து கத்தியெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு மல்லியை வந்து அப்படியே வந்து கூடவே வந்து ஆட்டோலேயே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க வீட்டுக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து அங்கே பெரிய பிரச்சனை வந்து போயிட்டுருக்கு, இவளை வந்து கூட்டிகிட்டு வர சொல்லிட்டு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இதை வந்து முதல்ல வந்து போலீஸ் கேஸ் வந்து ஆகிறதுக்கு முன்னாடி இவளை வந்து எப்படியாச்சும் வந்து நம்ம வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இவ வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருக்கா அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிகிட்ருக்காரு. ஐயோ இங்கேருந்து தான் வந்து வந்திருக்கான், நாம எங்கேயோ ஏதோ வந்து பண்ணியிருக்கோம் அவங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து சூப்பர் மார்க்கெட்டில் வந்து யோசிச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து விஜய் வந்து சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து தெரிய வருது, அந்த பத்து சவரன் நகையை வந்து அடித்தவன் தான் வந்து இப்போ வந்து வந்திருக்கானா அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறதுக்கு வந்து ஆரம்பிக்கிறாங்க. உடனே ரகுக்கு வந்து எப்படியாச்சும் வந்து இந்த இன்ஃபர்மேஷன் வந்து போய் ஆகணுமே, அவனுக்கு வந்து தெரிஞ்சால் தான் வந்து அவன் வந்து ஏதாச்சும் வந்து இதை இந்த ப்ராப்ளத்தை வந்து சார்ட் அவுட் வந்து பண்ணுவான், மற்றபடி வந்து நம்மளால் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அதை வந்து எப்பயோ எடுத்தோம், எப்பயோ ஏதோ வந்து பண்ணிட்டோம், இப்போ வந்து அது வந்து கிடைக்குமா, கண்டிப்பாக வந்து கிடைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து சுடர் வந்து மனசுக்குள்ளே வந்து யோசிச்சுட்ருக்காங்க. எப்படா இதை வந்து ரகு கிட்ட வந்து சொல்லி சொல்கிறது, இல்லைன்னா நம்மளை வந்து இங்கே வந்து போலீஸு கிட்ட வந்து கொடுத்து கம்பி எண்ணெய் வந்து வச்சுருவாங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிக்கிறாங்க. இல்லை இந்த கதிரேசனே கூட வந்து பார்த்திங்கன்னா பத்து சவரன் நகை தானே போனால் போயின்போது, என் பொண்ணுக்காக வந்து பிச்சை காசு நான் வந்து உங்களுக்கு வந்து பிச்சை போடுற மாதிரி வந்து எடுத்துக்கோங்கடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டாலே வந்து போட்டுருவார். ஆனால் என் பொண்ணு வந்து எடுக்கலை அப்படிங்கிறத வந்து நான் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லுவேன். என் பொண்ணே வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்திருக்கா, அவள் வந்து எப்படா வந்து பத்து சவரன் நகையை வந்து எடுத்திருப்பா அப்படிங்கிறதுல வந்து கதிரேசன் வந்து பயங்கரமாக வந்து மூக்கை வந்து நுழைக்கிறாரு. ஆனால் அப்போக்கும் வந்து இவ வந்து எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது நம்மள இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்பது கோடிக்கான ஒரு ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கு. அதை வந்து பார்த்திங்கன்னா கெடுக்கிறதுக்கான ஒரு கடத்தல் முயற்சியும் வந்து நடந்தது. அப்பயும் வந்து அவன் மேலே வந்து சந்தேகம் வந்து வரல. இவ வந்ததுலேருந்து தான் வந்து இந்த பிரச்சனையெல்லாம் வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரிய வருது. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து யாருமே வந்து எதுவுமே வந்து தெரியாத மாதிரி வந்து ஆக்டிங் வந்து பண்ணுறாங்க. அப்படிங்கிறபோது அதே மாதிரி தான் வந்து நம்ம மல்லியும் வந்து சைலண்ட்டாக வந்து போய் ஆகணும். ஏன்னா மல்லிக்கிட்ட தான் வந்து எல்லா விஷயமும் வந்து தெரிய வருது. ஃபஸ்ட்டே வந்து அவன் அந்த ரேணுகா வந்து இங்கே தான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் கிட்ட வந்து கேட்டிருந்தா அவள் வந்து ஒரு திருடி, அவன் பயங்கரமான ஒரு கேங்ஸ்டரு அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் கிட்ட வந்து பேசியிருந்தா ஒரு பிரச்சனையும் வந்து இருந்திருக்காது. இவங்க ரெண்டு பேரும் வந்து சூப்பர் மார்க்கெட் வந்து போகிற இடத்துலையே வந்து இப்படி வந்து நடக்கணும். அது மல்லிக்கிட்டேயே நேராக வந்து சொல்லி சொல்லும்போது மல்லி வந்து என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. மல்லி மேலே வந்து ஏற்கனவே வந்து விஜய்க்கே வந்து டவுட் வந்துருச்சு. என்னது மல்லி வந்து ரேணுகா மேலே வந்து சந்தேகப்படுறா, அப்படி இருக்கும்போது வந்து அவளை வந்து எப்படியாச்சும் வந்து துரத்தணுங்கிற மாதிரி தான் வந்து பேசுவா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்ருப்பார். ஆனால் அதுதான் உண்மையா இல்லை அதுதான் பொய்யா அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது, அவருக்கு வந்து ஒரு மனநிலை கூட வந்து சரியில்லாமல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நமக்கே வந்து தெரியும். அந்த சுடருக்கு வந்து மனநிலை வந்து சரியில்லை, இவருக்கு தான் வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்திருக்கும், எப்படி எப்படியெல்லாம் வந்து யோசிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து உங்களுக்கே வந்து தெரியும். அவள் வந்து தெளிவாக வந்து கேம் ஆடுறா, பயங்கரமான கேம் ஆடுறா. நான் வந்து இதுதான் வந்து வச்சது தான் சட்டம், நான் வந்து பண்ணுறது தான் சட்டம், நான் என்ன பண்ணுறேனோ அது வந்து இவங்கள இவங்க எல்லாருமே வந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை மாதிரி வந்து ஆட்டிக்கிட்டு வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவாக இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.